சுதந்திரம் வாங்கி ஓராண்டு காலத்தில் காந்தி ஆர்எஸ்எஸ்ஆல் கொலை செய்யப்பட்ட பொழுது முதல் நாள் முதல் குரல் இந்த நாட்டில் இந்தியாவுக்கு பேர் காந்தி நாடுன்னு வைக்கணும்னு சொன்னாலும் பெரியார் தான். காந்தியை ஆதரித்த உண்ணாவிரதம் இருந்தபோது தலைமாட்டில் உட்கார்ந்திருந்த எவரும் சொல்லலை, பெரியார் தான் சொன்னார். காந்தி போல் ஒரு தியாகி இன்னொரு தடவை பார்க்க முடியாது நம்ம. அவருக்கு அவரோட நான் நிறைய கருத்து மாறுபட்டிருக்கேன், நிறைய சண்டை போட்டிருக்கேன். அவர் எதிர்த்து தான் காங்கிரஸ் கட்சியிலேருந்து வெளியே வந்தேன், அதெல்லாம் வேற. ஆனால் இந்த தேசம் விடுதலை அடைந்ததற்கு விடுதலை போராட்டத்தில் மிகப்பெரிய பங்கு இருக்குது. அந்த விடுதலை தனிப்பட்ட முறையில் பெரியார் எதிர்த்தார். என்னடா அவங்கள விட்டு வீட்டை பிடிச்சி கொடுத்துட்டு போறீங்களே எங்களான்னார் அவர். அது வேண்டாம்னார் சுதந்திரம், அதெல்லாம் வேற. ஆனால் அந்த சுதந்திரம் பெற்றதற்கு இந்த காந்தி தான் காரணம். அதனால இந்த நாட்டுக்கு காந்தி நாடுன்னு பேர் வைக்கணும்னு சொன்ன பெரியார் தான். இப்போ பெரியார் மாற்றி மாற்றி பேசியிருக்காரு. ஆமாம், மாற்றி மாற்றி பேசியிருக்காரு. ஆனால் இது மாற்றி பேசுகிற கணக்கில் வருமானு சிந்திக்க வேண்டியது நீங்கள் தான். காந்தி போனால் போயிட்டு போகிறான்னு சொன்ன பெரியார் இந்த நாட்டுக்கு காந்தி பேரை தான் வைக்கணும்னு சொன்னவரும் பெரியார் தான். அப்படி பெரியார் காலத்தால் ஒவ்வொரு முறையும் அவருடைய சக்கரம் முன்னோக்கி சுழன்று கொண்டே இருந்திருக்கிறது. ஒவ்வொரு தடவையும் இஷ்யூ என்ன, இதன் பேரில் தான் நம்ம யோசிக்கணும், இதன் பேரில் தான் சிந்திக்கணும் அப்படின்னு. அதனால தான் முதல் முதல்ல இந்த நாடு முழுக்க பெண் விடுதலையை பேசிய, பெண் சம உரிமையை பேசிய முதல் ஆணாக பெரியார் வந்து நிற்கிறார். பெரியார் என்ன செய்கிறாரு? ஆணும் பெண்ணுமா இருக்கிறாங்கன்னா நான் பெண்ணின் பக்கம் தான் நிற்பேன், ஏன்னா இங்கே அவ தான் வீக்கர், யார் வீக்கரோ அவர் பக்கம் தான் நிற்பேங்கிறாரு. அதனால தான் ஐம்பது வருஷம் கழிச்சு பெரியார் இறந்து சரியாக ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. அடுத்த மாதம் வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷம். ஐம்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சும் பெரியார்னு பேர் சொன்னால் அவன் ஏன் பதறான் அப்படின்னா, பெரியார் சொல்லி சென்ற காரியங்கள் அவ்வளவு காரியங்கள். நான் சொன்னேன் இல்லையா, நயம்பட உரைப்பது வந்து அண்ணா தான் அப்படின்னு. ஆனால் தமிழரின் வாழ்வு நயம்பெற உரைத்தவர் பெரியார் தான். இன்னைக்கு எவராலும் எந்த கேள்வியும் கேட்டுவிட முடிகிறது அப்படின்னா காரணம் நம்ம தாத்தா பெரியாருங்கிற தாத்தா கிட்ட வாங்கின திட்டு. ஒருத்தர் இப்படி அங்கே மேடை மேடையாக திட்டுவார். நீங்கள் உலகத்தில் ரெண்டு விஷயத்தில் நான் பெரியாரை கண்டு ஒவ்வொரு நாளும் பெரியாரை பற்றி சிந்திக்கும் பொழுதெல்லாம் ஆச்சரியப்படுவேன். என்னென்னா, எல்லா தலைவர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் சொல்கிறேன் நீ கேளும்பாங்க. அதானே தலைவர்கள் சொல்வது, தத்துவவாதிகள் சொல்வது, அதை நான் சொல்கிறேன் நீ கேளு. பெரியாருங்கிற ஒருத்தர் தான் முத முதல்ல நான் சொல்கிறேன் நீ கேட்காதன்னாரு. எனக்கு ஒன்று தெரியுது, நான் சொல்கிறேன், நீ வீட்டுக்கு போ, உனக்கு ஒரு அறிவு இருக்குது, அந்த அறிவு கொண்டு சிந்தி, நான் சொல்கிறது சரின்னா நாளைக்கு கூட்டத்துக்கு வா, நான் சொல்கிறது சரியில்லைனாலும் கூட்டத்துக்கு வா, வந்து நீ எது சரின்னு நினைக்கிற சொல்லு, நான் கேட்குறேன்னாரு. யாரோ ஒருத்தர் சொல்கிற ஒருத்தர் கேட்கணும்ல, எனக்கு தெரிஞ்சா நான் சொல்கிறேன், ஆனால் கேளு, போய் யோசி, அதுக்கப்புறம் வா அப்படின்னார். அது ஒன்று. ரெண்டாவது, பெரியார் வந்து எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. என்ன அப்படின்னா, எந்த கூட்டத்துக்கு போனாலும் கூட்டத்துக்கு போனால் அந்த கூட்டத்தில் இணக்கமாக எல்லாருக்கும் தோதா பேசிட்டு வந்துடுவான்னு நினைப்போம். நமக்கு ஒரு கருத்து இருக்கும். நமக்கு ஒரு கருத்து இருந்தால் என்ன செய்வோம்? சரி, இங்கே பேச வேண்டாம், எனக்கு திருப்பூரை பற்றி நிறைய மாற்று கருத்து இருக்கிறது, இருந்தாலும் கூட திருப்பூரை போன்ற உழைப்பாளிகள் நிறைந்த ஒரு நகரத்தை பார்ப்பது என்பது மிக ஆச்சரியமான செய்தி அப்படி தான் பேச தொடங்க வேணாம். ஏன்னா அந்த ஊரை விட்டு போகணுங்களா? நான் நான் பாட்டுக்கு எதாவது பேசிவிட்டு இங்கே இருந்துட்டேன்னா இல்லையா? நான் மட்டும் இல்லை, ஜீவானந்த் கூப்பிட்டு ஏ அவன் ஒரு ஆளு, அவனை கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு பேசுவான் ரெண்டு பேர். அப்போ அதனால இணக்கமாக தோதா பேசிட்டு போகிறது நினைப்போம். பெரியாருங்கிற ஒரே ஒருத்தர் தான் எந்த கூட்டத்துக்கு போனாலும் அந்த கூட்டத்துக்கு எதிராக பேசுறது. அது இஸ்லாமிய கூட்டமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய கூட்டத்தில் போய் எதிர்த்து பேச முடியுமா ஒருத்தர்? மீலாது கூட்டத்தில் போய் பேசுகிறார் அவர். அவருக்கு அந்த இஸ்லாத்தை பற்றி என்னவெல்லாம் மாற்று கருத்து இருக்கிறதோ எல்லாத்தையும் பேசுகிறார். கூட்டம் பேசாமல் கேட்குது. கேட்டு முடித்தோடனே நோம்பு கஞ்சி கொடுக்குறாங்க. பெரியார் மீசை பெரிய மீசை பெரிய தாடியாக இருக்குது. குவளையில் கஞ்சியை கொடுத்தோன்னே குடிக்கிறேன். குடித்தா மீசை கீசெல்லாம் ஒட்டி இறைச்சி துண்டெல்லாம் பட்டு எல்லாம் கிடக்கு. அதோட கையை வந்து தொடச்சுட்டு மடி. பெரியார் வந்து கசாப்புனா விடவே மாட்டார். அதெல்லாம் மீசையெல்லாம் அப்புறம் தொடச்சிக்கலாம்ட்டு. நீங்கள் வந்து ஏன்னா அவருடைய இறுதி காலத்தினுடைய மெனுவை பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்டார் அப்படின்னா, காலையில் பெரியார் வந்து தொண்ணூறு வயசில் சாப்பிட்ட சாப்பாடு நான் சொல்கிறேன். ரெண்டு இட்லி கொஞ்சோண்டு கறி. பன்னெண்டு மணிக்கு மத்தியான சாப்பாடு, ஒரு கிண்ண சோறு, ஒரு காய்கறி, அவிச்ச காய்கறி, கொஞ்சோண்டு கறி. நாலரை மணிக்கு எடை பலகாரம், கொழுக்கட்டை அந்த மாதிரி ஏதாவது அவிச்ச ஒரு சிற்றுண்டி, கொஞ்சோண்டு கறி. ராத்திரி சாப்பாடு ரெண்டு இடியப்பம், கொஞ்சோண்டு கறி. இந்த கொஞ்சோண்டு கறி மாறவே மாறாது, மெயின் கோர்ஸ் மட்டும் தான் மாறிக்கிட்டே இருக்கும். அவர்கிட்ட கேட்டாங்க, ஐயா பல்லெல்லாம் போயிருச்சு, என்ன இன்னும் கசாப்பு சாப்பிட்டு இருக்கீங்கன்னு. எனக்கு பல்லு போச்சு யார் சொன்னா? ஈரே பல்லு தாண்டா, என் ஈறு எவ்வளோ மெல்ல முடியுமோ அவ்வளோ மென்று நான் முழுங்கிக்குவேன் வையும் பாரான். அப்படி ஒரு பெரிய கசாப்பு பிரியன். அப்படி கஞ்சியை குடித்தா கஞ்சி வந்து இருக்கிற அது வந்து உங்களுக்கு தெரியும், எல்லாரும் குடிச்சிருப்பீங்க நோம்பு கஞ்சி. நீங்கள் இஸ்லாமியர் இல்லாட்டினா கூட நம்ம எல்லாரும் எப்படி வந்து இந்துவாக இல்லாட்டினாலும் எல்லாரும் திருப்பதி லட்டு சாப்பிட்டு பார்த்துருப்போனோ, அப்படி இஸ்லாமியராக இல்லாவிட்டாலும் எல்லாரும் ஒரு தடவை நோம்பு கஞ்சி குடிச்சு பார்த்துருப்பீங்க. ஒரு வருஷம் குடித்தா விட மாட்டோம், அடுத்த வருஷம் பாய் எப்போ பாய் ரம்ஜான்னு கேட்டு நோம்பு இருக்கலாம், நம்மளே போய் கேட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் கஞ்சி வரும் நமக்கு. அப்படி இறைச்சி துண்டெல்லாம் போட்டு பிரமாதமாக இருக்குது, குடிக்கிறாரு. குடித்தா மறுபடியும் மீசையில் வடி. இது பக்கத்தில் இருந்த பாய் சொல்கிறாரு, இது இதுக்கு தான் நபிகள் மீசை வைக்க வேணாங்கிறாரு. மீசை எடுத்துட்டீங்கன்னா கஞ்சி குடித்தா ஒட்டாது வாயில் அப்படின்னு உடனே பெரியார் திரும்பி, ஏன் அவங்க நபிகள் எதையுமே விட்டு வைக்கலையா, எல்லாத்தையும் சொல்லிட்டாராயா அப்படி அப்படின்னாராம். அதை போல பீடி சிகரெட் வியாபாரிகள் சங்கத்துக்கு போனாலும் அவங்க இழுத்து பேசுவார்.
யார் கூட்டம் கூப்பிட்டாலும் போயிடுவார். ஆனால் கூட்டத்துக்கு போய் அவர் விரும்பின கருத்தை அவர் சொல்லுவார். என்னை கூட்டத்துக்கு கூப்பிட்ருக்கீங்க, நானும் வர்றேன்ட்டேன். வெத்திலை பாக்கு பீடி சிகரெட் விற்பனையாளர் சங்கம் நீங்கள். நானும் வர்ற வழியெல்லாம் யோசித்தேன், வந்து உட்கார்ந்தெல்லாம் யோசித்தேன். எவ்வளோ யோசித்து பார்த்தாலும் உங்களை பற்றி சொல்கிறதுக்கு நல்லது ஒன்றுமே இல்லை, அதனால போயிட்டு வரேன்னு அது கூட்டத்தை முடிச்சார். உலக வரலாறுல இந்தியாவில் இத்தனை தலைவர் இருக்காங்க இல்லை, யாராவது எந்த நாட்டிலாவது எந்த மாநிலத்திலாவது தந்தைன்னு சொல்கிறானா தலைவரை? நம்ம மட்டும் தான் தந்தைங்கிறோம். யார்? ஐயப்பன் கோயிலுக்கு மாலை ஓட்டுவேன், பழனிக்கு மாலை ஓட்டுவேன், தீவிர இஸ்லாமியர் இருக்கவன், இந்து மதத்தை நம்புறவன், கிறிஸ்தவ மதத்தை நம்புறவன், எல்லாம் தீவிர ஆன்மீகவாதிகள். எல்லாரும் கடவுள் நம்பிக்கை இருக்குது. வீட்டில் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கே தான் விடமாட்டான், சரியா? சாமி கும்பிட்டுட்டே இருப்பான். பிள்ளையார் தான் இஷ்ட தெய்வமாக இருக்கும். ஆனால் பெரியாரை தந்தை பெரியாருமா.